உன் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான தருணம். இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் திருப்புமுனையை உண்டாக்கத்தான் போகிறது. நீயும் உனக்கான துணையோடு சந்தோஷமாக இருக்க போகும் நேரத்தை நான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீயும் உன் துணையும் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பிக்கப் போகுவதை நானே பொறுப்பேற்று கொண்டு உனக்கான நல்ல விஷயத்தை செய்வதற்காக இப்பொழுது வந்திருக்கின்றேன். எந்த முடிவை எடுப்பது என்று தெரியாமல் தானே இத்துணை நாட்களாக என் பிள்ளைகள் குழப்பமடைந்து கொண்டிருந்தார்கள். இதோ உனக்கு வேண்டியது வேண்டாதவை என்று சில பல குழப்பங்கள் உன் மனதிற்குள் மட்டுமல்ல உன் வாழ்க்கையிலும் நடந்து முடிந்து அரங்கேறிவிட்டது. இதில் என்ன முடிவை எடுத்தோம், என்ன முடிவை விட்டுவிட்டோம், யார் பக்கம் தவறு இருக்கின்றது என்று யோசிப்பதற்கு கூட இங்கு நேரம் இல்லாமல் நீ ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் அந்த ஓடிய ஓட்டத்திற்கும் பலன் இல்லையே என்று உன் மனம் வருந்துவதை நான் புரிந்துவிட்டுத்தான் இனியும் என் பிள்ளைகளை காக்க வைக்க கூடாது என்று நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துவிட்டேன். எத்தனை பேர் உன் வாழ்வில் நீங்கள் சேரக்கூடாது என்று இடர்களை எண்ணினாலும் அதிலிருந்து மீட்டெடுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன் துணை எப்படி உன்னிடம் உரிமையோடு பழகுவதைக் கண்டு சிலர் எரிச்சல் படுகிறார்களோ அதை காதில் வாங்கி கொள்ளாதே. உனக்கான விஷயத்தில் எது உண்மை என்று புரிய வைக்கும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். அதை ஒரு பெண்ணின் மூலமே உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். உன் காரியத்தையும் நல்ல விஷயத்தையும் உன் கூடவே இருந்து நான் முடித்து தரப்போகிறேன். என் கண்ணின் மணியே, உன் துணையிடம் நான் சொல்வதை சொல். இன்னும் மகிழ்ச்சியில்தான் திகைக்கப் போகிறாய். ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போதும் அன்போடும் அறிவோடும் செய்து பார். அதன் வெற்றியே தனிச்சிறப்புத்தான். இந்த வெற்றியை தீர்மானிக்க நானே உனக்காக நேரடியாக வந்திருக்கும் போது நீ கோபத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்காதே. மூன்றா நபர்களின் பேச்சை கேட்டு உன் வாழ்க்கையில் இருக்கும் நிம்மதியினை இழந்து விடாதே. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் உன்னிடம் சொல்லி கொண்டு இருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்று உன் மனசாட்சிக்கு தெரியுமல்லவா? யார் நேர்மறையாக இருந்தார் என்று உனக்கு தெரியுமல்லவா? அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. ஒரு நல்ல முடிவை நீ எடுப்பதற்காக நான் துணையாக நின்று கொண்டு இருக்கும்போது சில நேரம் உனக்கே உன்னை அறியாமல் உன் துணை மீது கோபம் வரலாம். ஆனால் அந்த சமயத்தில் நீ யாரோ நான் யாரோ என்று பேசும் அளவிற்கு போய்விடுகிறார்களே என்று அந்த உறவினை அப்படியே விட்டு விடாதே. யாராக இருந்தாலும் சரி, நான் துணையை பற்றி மட்டும் இங்கு பேசுவதில்லை.
உன் தோழனாக, நட்பாக, உறவாக இருக்கும் அத்தனை உறவுகளிடமிருந்தும் உன்னை பிரித்து வைப்பதற்குத்தான் இங்கு திட்டத்தை தீட்டிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அத்துணை விஷயத்தையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான ஒரு முன்னோட்டத்தை தான் நான் உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். உன் உள்ளுணர்வு என்ன சொல்லி கொண்டு இருக்கின்றது? நீ சரியாக இருக்கும் தருணத்திலும் சரியாக பேசிக்கொண்டு தருணத்திலும் யார் யார் மீது அக்கறையாக இருந்தார் என்று சற்று யோசித்துப்பார். நீ நல்லதாக நம்பிக்கையோடு காத்திருக்கும் அந்த கஷ்டமான கடினமான காலகட்டத்திலும் உனக்கு நம்பிக்கை தரும் வார்த்தைகளை அவர்கள்தானே சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களை நீ தவறாக நினைத்து விடாதே. எப்படி என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் உன் மனதை புரிந்து கொண்டு உனக்கான விஷயத்தில் மன்னிப்பு கேட்பதும் அவராகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றார். அப்படி என்பதில் நீ ஏன் அங்கு தவறு இழைக்க நினைத்து கொள்ளாதே. ஆகையால் சில கெட்ட விஷயங்களை மன்னிப்பதும் மறப்பதும் தானே மகிழ்ச்சியின் அடிப்படை விஷயத்திற்கு ஆதாரமாக வழிவகுத்து கொண்டு இருக்கின்றது. மன்னிப்பதும் மறப்பதும் தானே மனிதனின் இயல்பாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அதுதானே உன் மகிழ்ச்சிக்கு வழிவகுத்து கொண்டு இருக்கின்றது. எவ்வளவு கோபங்கள் வந்தாலும் வெறுப்புகள் வந்தாலும் உன் மீது நீ கொண்ட அன்பை மட்டும் ஒரு பொழுதும் மறந்து விடாதே. சிலர் அவர்கள் வாழ்வில் அடியெடுத்து வைக்கும் போது பணம் அன்பு இரண்டையும் போட்டு குழப்பிக்கொண்டே இருப்பார்கள். பணத்தால் விலை கொடுத்து மட்டும்தான் வாங்க முடியும், ஆனால் அன்பால் விலையில்லாமல் மகிழ்ச்சியை வாங்க முடியும் என்பதை நீ எப்பொழுது உணர்ந்து கொள்கிறாயோ அந்த தருணத்தில் இருந்து தான் உனக்கான உண்மையான உறவு யார் என்பதை புரிந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, சில விஷயங்களை கேட்பதன் மூலமும் பழகுவதன் மூலமும் இதுதான் உண்மை என்று நாம் நினைத்து கொண்டு இருப்போம். ஆனால் அத்துணை நிலைகளையும் தாண்டி நமக்கான உண்மை தனிமையை நாம் கடினமான பாதையில் நடந்து கொண்டு இருக்கும்போது தான் புரிந்து கொள்வோம். அப்படித்தான் இப்பொழுது உண்மையை நீ புரிந்து கொள்ளும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். உன் உறவானவரை பற்றி அங்கு யார் யாரோ எதையோ சொல்லி கொண்டு இருக்கும்போது அந்த உண்மையின் தன்மை என்னவென்று புரிய வைப்பதற்குத்தான் நான் அந்த பெண்மையை உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் கூடவே இருந்து பயணித்து உனக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை சொல்லித் தருவதற்காக வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் என்ன நினைத்தும் வருந்தி கொண்டு இருக்காதே. உன் அன்பை யாரிடமும் பணியம் வைத்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, எப்பொழுதும் நீ உன் துணையை நினைத்தாலும் செயலாலும் எண்ணத்தாலும் காயப்படுத்தி கொண்டு இருக்காதே.
உனக்கு அவர்கள் செய்யும் காரியம் பிடிக்கவில்லை என்ற உடனே கோபம் குறைந்த பிறகு வந்து பேசு. இங்கு சரிசமமாக போட்டி போட்டு கொண்டே இருந்தால் உன் செயல்கள் மட்டும்தான் பின்னோக்கி வந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, போட்டியிலிருந்து வெளியே வந்து பொறுப்புடன் நீ உன் வேலைகளை செய்ய தொடங்கு. யார் பெரியவன் என்று சண்டையிட்டு கொண்டே இருந்தாலும் நமக்கு பிடித்த துணையோடும் நாம் அன்பாக இருக்க வேண்டிய காலகட்டத்தை தான் இந்த சாய்தேவன் நமக்கு உணர்த்த வந்து இருக்கின்றான் என்பதை உணர்ந்து கொள். வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க யாரும் இல்லை என்பதை புரிந்து கொள். உண்மை தெரியாமல் அங்கு வாய்க்கு வந்தபடி யார் பேசினாலும் அவர்களிடமிருந்து விவாதம் கொள்ளாமல் நீ நகர்ந்து கொண்டே இரு. கவலைப்படாதே. நீ தொலைத்ததையும் தேடுவதையும் விட பன்மடங்கு சிறப்பான ஒன்றைத்தான் தருவேன். ஒரு முறை உனக்கான வெற்றியை தந்துவிட்ட பிறகு நான் அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டேனோ என்று நீ நினைத்து கொள்ளாதே. நீ விரும்பிய வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் உன் சாயப்பன் உனக்கு ஆசீர்வாதத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன் மகிழ்ச்சியை உன் கண்ணில் காண்பதற்குத்தான் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் உன்னோடு இருந்து உன்னை பாதுகாத்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதற்கு நான் வந்து இருக்கும்போது நீ மனம் தளராமல் இரு. உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்தத்தானே தவிர உன்னை என்றுமே அது சோகப்படுத்தாது. நான் சோகப்படுத்தவும் விடப்போவதில்லை. யாரை பற்றி எந்த உண்மை தெரிந்தால் இப்பொழுது சந்தோஷம் கொள்வாயோ அந்த சந்தோஷத்தின் தன்மையை உன் முகத்தில் காண்பதற்கு நான் எடுத்து வைத்திருக்கும் போது என் குழந்தையை நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த விஷயங்களை நினைத்து வருந்தி கொண்டு இருப்பதை விட, எதிர்காலத்தை நினைத்து பதற்றப்பட்டு கொண்டு இருப்பதை விட, இந்த நிகழ்காலத்தில் உன் கையில் நான் என்ன பொறுப்பை கொடுத்திருக்கின்றேனோ அதை சரிவர யாரையுமே எதிர்பார்க்காமல் தட்டி கழிக்காமல் செய்து கொண்டே இரு. உன் வாழ்க்கை என்னும் ஒன்றில் நான் உனக்காக காத்திருப்பதை மட்டும் மறந்து விடாதே. நம்பிக்கையோடு செயல்படுகின்ற அத்துணை காரியத்திலும் நான் உனக்காக வெற்றியைத்தான் தர காத்திருக்கின்றேன். நூலளவு தொலைவுதான் உன் வெற்றி இருந்தாலும் அதை பெறுவதற்குத்தான் இவ்வளவு கால போராட்டமா? வருடங்கள் மாறிக்கொண்டே போகிறது, காலங்கள் மாறிக்கொண்டே போகிறது, நாட்களும் உருண்டோடித்தான் செல்கிறது, வாரங்களும் கழிந்துவிட்டது. ஆனால் நான் எடுத்துக்கொண்ட முயற்சி மட்டும் அப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று நீ இடையில் நிறுத்திவிட்டு பின்னோக்கி இருந்து விடாதே. என் பிள்ளையே, தொடர் முயற்சிகள் மட்டும்தான் உன் தோல்விகளை தோற்கடிக்கும் ஒரே ஆயுதமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த தோல்வியை தோற்று போகின்ற அளவிற்கு உன் முயற்சியினை கையில் எடுத்துப்பார். உனக்கான பாதையை தெளிவுபடுத்த யாரும் இல்லை, தடைகள் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றது என்று சொன்னாய் அல்லவா?
அந்த தடைகளையும் தாண்டி ஜெயிப்பதற்கான கட்டத்தை நான் உனக்கு உருவாக்கி தந்திருக்கும் போது உன் மனதை நீ தளரச் செய்து விடாதே. எந்த நொடியும் உனக்கான மாற்றத்தை தருவது இந்த சாய்தேவன் என்பதை உணர்ந்து கொள். அதை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன்னையே நீ தயார்படுத்திக்கொள். என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை என்று நம்பிக்கையோடு இரு. நான் எப்பொழுதும் உன் நிழலாக உனக்கான விஷயத்தை செய்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக பயப்பட வேண்டும்? கலங்காதே. நான் துவாரகமாயில் அமர்ந்து கொண்டு என் பக்தர்கள் வைக்கும் பிரார்த்தனைகளை, என் பிள்ளைகள் வைக்கும் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவேன். துன்பங்கள் மட்டும்தான் உன் வாழ்க்கையை நிறையாக்கி கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணி விடாதே. உனக்கான இன்பமும் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. இதோ உன் துணையும் உன்னிடத்தில் வந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கான நல்ல சூழலை நான் உருவாக்கிவிட்ட பிறகும் உனக்கு வெற்றியை மட்டும்தான் நான் தருவேன். நீ நினைக்கின்ற அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையின் தன்மை உனக்கு ஏற்ற நல்ல சூழலை உருவாக்கப் போகிறது. அதனால் நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டே இரு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.